எவர் ஒருவர் தனது வாழ்வில் உள்ள அனைத்து சம்பவங்களையும் வெளிப்படையாக சொல்ல முடியலையோ, அதாவது லஞ்சம் வாங்குறவங்களால சொல்ல முடியுமா, நான் அங்கே லஞ்சம் வாங்கினேன், இங்கே ஊழல் பண்ணேன், இங்கே மக்களை ஏமாற்றி கொள்ளையடித்தேன் அப்படின்னு. அந்த மாதிரி நேர்மை இல்லாதவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் நடந்த தாங்கள் செய்கிற அனுபவங்களை மற்றவங்கள்ட்ட சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து பிறரிடம் சொல்லக்கூடிய வேலைகளை செய்யலை அப்படின்னா அவர்கள் அவருடைய வாழ்க்கை என்பது ஒரு இருண்ட வாழ்க்கை. அவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்குதுங்கிறது மற்றவங்களுக்கு தெரியாது. இருட்டில் என்ன நடக்கிறது மற்றவங்களுக்கு தெரியாதுல்ல. அது மாதிரி தான் வந்து அவர்கள் ஒரு இருண்ட வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கார். அவர்களுடைய வாழ்க்கையே ஒரு இருண்ட வாழ்க்கை. அது மாதிரி தான் வந்து. அதனால் நாம் செய்கிற செயல் வந்து எதுவும் யார்கிட்டையும் வந்து தைரியமாக நம்ம சொல்ல முடியும். பேசுவதற்கு என்னால் பேச முடியும், நான் என்ன செய்கிறேனோ அதை மற்றவங்ககிட்ட பேச முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை தருகிற செயல்களை தான் நம்ம செய்யணும். நம்ம என்ன செஞ்சாலும் இதை நம்ம மற்றவங்ககிட்ட பேசணுங்கிற ஆர்வத்தை ஏற்படுத்தணும். நாம் இன்றைக்கி செய்கிற ஒரு செயலை வந்து இந்த செயல் வந்து இதை யார்கிட்டயாவது சொல்லணும் அப்படிங்கிற எண்ணத்தை ஏற்படுத்தணும். நீங்கள் திருடுறீங்க, ஏமாத்துறீங்க, லஞ்சம் வாங்குறீங்க, ஆனால் இது யாருக்குமே சொல்லி யாருக்குமே தெரிஞ்சிடக்கூடாதுன்ட்டே அந்த விஷயத்தை செய்வீங்க. அப்போ அதுதான் வந்து ஒரு இருண்ட ஒரு வாழ்க்கையில் வாழக்கூடிய இருண்டு போன ஒரு வாழ்க்கையில் நடைபெறுகிற ஒரு நடைமுறை அது. அப்போ எந்த ஒரு செயலை நம்ம செஞ்சாலும் பார்த்து பார்த்து எதை செய்யணும் அப்படின்னா, ஒரு செயலை செஞ்சால் இதை 4 பேர்கிட்ட சொல்லணுங்கிற ஆசை உங்களுக்கு வரணும். இது யார்கிட்டயாவது சொல்லணுங்கிற ஆசை வரணும். ஆனால் ஒரு செயலை செஞ்சால் இது யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு நினச்சிட்டு நீங்கள் செய்கிறீங்க பாருங்கள், அதுதான் வந்து ரொம்ப தவறான ஒரு ஒரு இருண்டு போன ஒரு வாழ்க்கை வாழ்கிறவர்கள் யாருன்னா இந்த மாதிரியான ஆட்கள் தான். இருண்டு போன திருடர்கள். இவர்களுக்கு வாழ்க்கை இருட்டில் தான் வேலை. இவர்களெல்லாம் இருண்டு போனவர்கள். அதனால் நேர்மையாக இருப்பவர்கள் தான் அவர்கள் தங்கள் அனுபவத்தை பிறருக்கு சொல்ல ஆசைப்படுவார்கள். அவர்களுடைய வாழ்க்கை தான் வெளிச்சம், வெளிச்சம் நிறைந்த வாழ்க்கை, ஒளி நிறைந்த வாழ்க்கை, ஒளி நிறைந்த பார்வையுடையவர்கள் அவர்கள், ஒளி நிறைந்த முகத்துக்கு சொந்தக்காரர், ஒளி மிகுந்த தோற்றத்திற்கு சொந்தக்காரர்கள் அவர்கள். அதாவது நேர்மை இல்லாமல் இருக்கிறவங்க, திருடுறவங்க, லஞ்சம் வாங்குறவங்க, அவங்க செயல்களை வெளியே சொல்ல மாட்டாங்க. யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது, பயப்படுவாங்க. நம்ம செய்கிற செயல்கள் யாரும் பார்த்துடக்கூடாது, யாரும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பயப்படுகிற கோழைகளாக அவர்கள் மாறிவிடுவார்கள். அதனால தான் அவருடைய வாழ்க்கை இருண்ட வாழ்க்கை. அவர்கள் செயல்களை யாரும் பார்த்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பதுங்கி இருட்டுக்குள் பதுங்கி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு கோழைகள் தான் அவங்க. அதனால் தைரியமானவர்களாக இருக்க வேண்டுமென்றால், வீரம் நிறைந்தவர்களாக, துணிவு நிறைந்தவர்களாக இருக்க வேண்டுமென்றால் நம்ம வந்து வெளிப்படையாக பேசக்கூடிய, பிறரிடம் சொல்வதற்கு ஆர்வத்தை தூண்டுகிற செயல்களை செய்ய வேண்டும். எந்த ஒரு செயலை செஞ்சாலும் இந்த விஷயத்தை யார்கிட்டயாவது சொல்லணும் அப்படிங்கிற ஆர்வம் வரணும்.
அந்த மாதிரி செயல்களை சொல்லணும். யாருக்கிட்ட வேணாலும், நான் உங்களுக்கு பிடிச்சிருக்கிற யார்கிட்ட வேணாலும் இதை என்னால் பகிர்ந்துக்க முடியும். பெருமையாக இருக்கணும், உங்களுக்கு பெருமையாக இருக்கணும். இதை பல பேர்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம். அப்போ அதுதான் வந்து தைரியம். பேசுவதற்கு நீங்கள் பயப்பட்டீங்கன்னாக்கா, நீங்கள் செய்கிற செயல்களை பேசுவதற்கு, வெளிப்படையாக பேசுவதற்கு பயந்தீங்கன்னா நீங்கள் கோழைகள். பேசுவதற்கு ஆர்வமாக இருந்தீங்கன்னா நீங்கள் தான் வீரமுடையவர்கள். நீங்கள் தான் துணிச்சல் தைரியம் உடையவர்கள்.